போச்சு.
ஆண்குயிலோ தோழி பூங்குயிலோ, மான்குயிலோ தோழி பூங்குயிலோ, மான்குயிலோ தோழி பூங்குயிலோ, எங்குடனே தலை பூங்குயிலோ.
சிவராமா, ஒரு 50,000 1 லட்சம் 2 லட்சம் போட்டு வீடு கட்டுவாங்க. கூரை வீடு.
ஆமா.
கூரை வீடு கட்டினா அது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 4 5 10 வருஷம் சென்று அந்த கூரை மக்கி சோளை இல்லை வயலை போட்டு அடிச்சு கட்டுவாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
கூரை மக்கி அந்த வீடு ஒழுவும்.
மழை பெஞ்சா ஒழுவும்.
மழை பெஞ்சா ஒழுவும்.
ஆ ஆ
ஒழுகுற வீட்டில் ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த தண்ணியை பிடிச்சி என்கிட்ட ஊற்றிட்டு குடும்பம் பண்ணிடலாம்.
ஊத்திட்ட.
ஒழுகுற வீட்டில் காலங்காலமாக அழுகுற வீட்டில் குடும்பம் பண்ண முடியுமா?
ஆமா. முடியாது.
இந்த அம்மா அன்னைக்கு தாலி கட்டி போன வந்து நல்ல மாதிரியா இருந்தாங்களோ என்னன்னு தெரியல.
ஆ
இது நாள் வரையும் கோடு கூட அழுத கண்ணு இந்த மாதிரி தான் பார்த்தேன்.
ஆ ஆமா ஆமா.
அவங்க வந்தால் தலைவீதி அழுகுறாங்க, நம்ம தான் வந்தால் தலைவீதி பார்க்கணும். நம்ம என்ன போய் கட்டு தான் ஆகணும்.
அவங்கள கேட்டா விவரம் தெரியும்.
வாமா வாமா, வர வேண்டிய வணக்கம் வணக்கம்.
சௌரியமா இருக்கீங்களா
எந்த குறையும் இல்லை. 10 மணிக்கு மேலே நீ சொன்னதுல இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. உனக்கு நான் கட்டிக்காரன் ஆடுவனா? குறையிறது கிடையாது. பிள்ளை பேரன் பேச்செல்லாம் எடுத்துட்டேன். எனக்கு எந்த குறையும் இல்லை. ஐயா ஒரு புண்ணியத்துல உன் புண்ணியத்துல.
அம்மா?
ஆ
குறை என்பது இல்லாத யாருமே இல்லை.
இல்லை அம்மா.
குறைன்னு இல்லாதவங்க யாருமே கிடையாது.
ஆ கிடையாது.
எல்லாருக்கும் குறை.
குறை எல்லாருக்கும் உண்டு.
அது எல்லாம் இறைவன் படைப்பு.
வரைப்பு உண்மைதாம்மா. ஆ
உனக்கு வர துன்பத்தை நான் தாங்கிக்க முடியுமா?
முடியாது,
எனக்கு வர இன்பத்தை நீ வாங்கிக்க முடியுமா?
வாங்க முடியாது.
தாம் தாம் செய்தவனை தானே அனுபவிக்க.
அவன் தானே அனுபவி. உண்மைதான் உண்மைதான். அவன் அவன் இடத்துல போட்டு தலையில போட்டு எழுத்து.
தாதியம்மா, ஆழ்ந்த அறிவாளிகள்,
ஏம்மா, அறிவாளிகள்,
கற்றறிந்த கணவனவான்கள், கற்பிலே சிறந்த தாய்மார்கள், இவர்களெல்லாம் அமர்ந்த சபையிலே
கனவான்கள், தாய்மார்கள். ஆ சபையிலே
வந்திருக்கூடிய அம்பாள் யார்?
யார்?
என் விருத்தாந்தம் யாது?
யாது?
என் கனகாங்கள் என்ன?
என்ன?
எல்லாம் அறிந்தவள் தான்.
எல்லாம் தெரிஞ்சாலும் நான் சொன்னா எடுபடுமாமா?
என்ன செய்வது?
உண்மைதான்.
இந்த பூமியிலே பிறக்கின்றது ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஆ, பெண் ஒன்று
பல கோடி புண்ணியம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து உன்னை போல் ஆணாக பிறக்கின்றார்கள்.
பிறக்கின்றார்கள்.
பல கோடி பாவம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து என்னை போல் பெண்ணாக பிறக்கின்றார்கள்.
பெண்ணால் பிறக்கிறார்கள். உண்மைதான்.
அப்படி பெண்ணாக பிறந்து விட்டோமே, பாவஜம் எடுத்து விட்டோம் அப்படி என்று அழுதால் பயன் உண்டா?
என்று அது அழுதா தெரியாதுமா?
கிடையாது.
தெரியாது.
ஒரு புண்ணிய ஜென்மத்தை மணந்து நாணக்கிலா தொண்டை அவர் செய்து நம்ம பாவத்தை பூரா ஆண்கள் பாதத்திலே கழிக்கணும்.
மணந்து செய்து கழிக்கணும். கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் அவங்க கூடயே காலம் கழிக்கணும்.
ஆண்கள் என்ற புண்ணியத்தை நம்ம பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும்.
பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும்.
அப்படிதான் பெண்ணாக பிறந்து எல்லாரும் அனுபவித்து வருகின்றார்கள்.
உண்மைதான். உண்மைதாம்மா.
அதிலே இந்த பாவி நான் பெண்ணாக பிறந்தேனே, என்னை போன்ற பாவி யாருமே இருக்க முடியாது.
ஆஹா, ஏமா என்னம்மா என்ன போற?
என்ன செய்வது?
என்னம்மா
ஒரு அதிசயமான பிறவியுடைய பிறவி.
என்னம்மா சொல்ற? ஒண்ணும் புரியல. செய்த.
அப்படி அதிசயமான பிறவி நான் பிறந்திருந்தோம் எனக்கு வந்த தலைவி இருக்கின்றது.
ஆஹா, என்னம்மா என்னம்மா?
என்ன செய்வது? நான் பிறந்த இடமும் குறைந்தது கிடையாது, நான் புகுந்த இடமும் குறைந்தது கிடையாது.
ஆஹா, குறை என்பது கிடையாது.
சந்திர ஜெயலகிரி ஆண்டு வரக்கூடிய சந்திரமோகன் மலக்கின மகளாக பெறாமல் பெற்ற குழந்தை.
ஆ, பிறந்து பெறாம பெற்றெடுத்த குழந்தை. ஆஹா
நான் புகுந்த இடம் இருக்கின்றதே.
ஆஹா
மகாபாரத காவியத்திலே ஒரு தனி சிறப்பு சரித்திரம் படைத்தது என் கணவர்.
ஆ, கணவர். ஆமா, அப்படியேப்பட்ட புண்ணியவான்.
ஆமா ஆமா.
ஆ,
வருவாருக்கும் போவாருக்கும் வாரி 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 கை தேஞ்சி போன புடைவல்ல
ஆமா, கொடைவள்ளல். அவர் மனைவி நீங்க அதை கொடுங்க. நீங்க வள்ளல் பொண்டாட்டி தானே. ஆ,
எந்த பொன்னுரு விநாயகம் என்பார்கள்.
அடைந்த அறிந்தார்கள். ஆமா, தெரியும்.
என் பிறப்பின் ரகசியம் இருக்கின்றது.
ஆஹா, எப்படி எப்படி அம்மா எப்படிமா?
இந்த பாவி நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா? தாதி அம்மா
என்னம்மா ஏமா
வானாட்டு உள்ள தேவரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து வருடத்துக்கு ஒரு முறை இந்த புலோகம் நாடி வந்து ஒரு யாகத்தை செய்வார்கள்.
சேர்ந்து ஒரு முறை நாடி வந்து ஆமா
யாகம் செய்து முடிந்த உடனே யாகத்தை கிடைக்கும் அகில்பாதை எடுத்து எல்லாரும் பங்கெடுத்து செல்வார்கள்.
உடனே எடுத்து ஆமா எல்லாம் பங்கெடுத்து செல்வார்கள்.
ஆமா, இந்த யாகத்துக்கு யார் தலைமை?
தலைமை
33 கோடி தேவர்களுக்கு அதிபதியா இருக்கும்படியான தேவகோமான் தலைமை செய்தார்.
ஆமா தெய்வந்த மன்னன். ஆமா தெய்வந்த மன்னன்.
அப்படி பலகாலமா செய்த யாகத்தின் பிரகாரம் ஐயா வருடம் வரும்போது இங்கே வந்து யாகம் செய்ய அம்மா, அப்படி யாகத்தை ஆரம்பித்து
பிரகாரம் ஆரம்பித்து
நடந்து கொண்ட யாகம் நிறைவேறவே கிடையாது.
ஆமா கிடையாது, முடியவில்லை.
அது முடியவில்லை.
ஏன், என்ன காரணம்?
எல்லாரும் பார்த்தார்கள், என்ன இது காரணம், எதற்காக யாகம் நிறைவேற முடியவில்லை, அதில் பலன் கிடைக்கவில்லை, நாம் என்ன தவறு செய்து விட்டோம் அப்படி என்று தேவகுமாரன் திகைக்கிறார்.
பார்த்தார்கள். காரணம் முடியவில்லை, கிடைக்கவில்லை என்று ஆஹா
இருந்த உடனே தேவகுமாரனுக்கு அறிமுகம் இந்த இந்திராணி பார்த்தாங்க.
பார்த்தாங்க.
அந்த அம்மா வந்து யாகத்தை வளம் வந்து அந்த யாகம் சொர்ண யாகம்.
ஆஹா சொன்ன யாகம்.
ஆமா, அந்த பெண்ணா கழுத்தில் அணிந்திருந்த சொர்ண மாலையை கழட்டி அந்த யாகத்திற்கு ஆகுதி கொடுத்தார்கள்.
கையெழுத்தி கொடுத்தார்கள். என்ன நடந்தது?
ஆகுதி கொடுத்த உடனே யாகம் நிறைவேறியது.
ஆஹா
அந்த சொர்ணமெல்லாம்
என்னமா
எல்லா பொண்ணெல்லாம் உருகி உருகி ஒரு அழகான பெண் பதுமையாக தோற்றப்பட்டது.
ஒரே ஒரு பொன்பதுமை
பதுமையாக தோற்றப்பட்டவுடனே எல்லாரும் பார்த்தார்கள்.
பார்த்தார்கள்.
ஆஹா, இந்த பதுமைக்கு இவ்வளவு அழகா இருக்கின்றதே, இந்த பதுமைக்கு உயிர் மாத்திரம் ஒன்று இருந்தால் என்ன எவ்வளவு அழகா இருக்கும் அப்படி என்று எல்லாரும் பார்த்து உயிருக்கு காரணக்கரை வழங்க முடியாத ஜீவனாகின வேண்ட சிவபெருமான் தோன்றினார்.
ஆகா இருக்கின்றது, இருந்தால் அழகா இருக்கும். கலங்க முடியாது வேண்ட தோன்றினார்.
சிவபெருமான் தோன்றி இந்த தேவர்கள் முறைப்பாட்டை ஏற்று அந்த பதுமைக்கு உயிரை கொடுத்தார்.
தோன்றி ஆஹா உயிர் கொடுத்தார்கள்.
உயிரை கொடுத்த உடனே அங்கும் ஓடி ஆடி விளையாடியது.
உடனே ஆஹா
உமக்கு எமக்கு என்று போட்டி போட்டு கொண்டார்கள்.
ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டார்.
நாரதப்பரியார் தோன்றினார்.
தோன்றினார்.
அப்பா தேவர்களே, இந்த குழந்தை உண்டானது பூலோகத்தில் உண்டானது.
தேவர்களே, சைலே
பூலோகத்திலே உண்டானது பெண் குழந்தை.
குழந்தை.
இந்த குழந்தை யாருக்கு உரியது? பூலோகவாசிக்கு தான் உரியது.
உரியது, உரியது கிடையாது.
இது தேவருக்கு உரியது கிடையாது. அப்படி என்று பூலோக வாசியா இருக்கும்படியான சந்திர ஜெயநதி ஆண்டு வரக்கூடிய சந்திரபோன மன்னாக மட்டுமல்லவா
ஆஹா. மன்னன் பட்டவர்.
ஆஸ்திக்கு ஒரு குழந்தையும் நமக்கு ஆசைக்கு ஒரு குழந்தை பெண் குழந்தை இல்லாத காரணத்தினால் அவரும் அந்த யாகத்துக்கு பொண்ணை ஆகுதி கொடுத்தார்.
இல்லாத காரணத்தினால் கொடுத்தார்கள்.
அவருக்கு தான் உரிய இந்த குழந்தை அப்படி அவர் வரவழைத்து அவர் கையில் இந்த குழந்தை கொடுத்து அதற்கு சொன்ன பொன்னெல்லாம் உருகி பதுமையானபடியினால் பொன்னுருவி நாயகம் அப்படி என்றோம், சுபாங்கி என்றோம், சொர்ணமாலை என்றோம்.
வரவழைத்து ஆஹா படியினால் பொன்னூர் விநாயகம் என்றும் சுபாங்கி என்றும் சொன்ன மாலை என்றும்.
ஆமா, எனக்கு பல நாமதேயங்களை கூப்பிட்டு என் தந்தையார் கொண்டு போய் ஆராய்ச்சி விசாரணை கொடுத்தார்.
ஆஹா மூன்று நாமதேயம்.
அப்படி வளர்ந்து வரும் நேரத்திலே தாதிமாரோடு சேர்ந்து விளையாடுவது வழக்கம்.
நேரத்தில் ஆமா வணக்கம்.
அப்படி விளையாடும் பொழுது
ஆ சரி. ஐயோ இவன் ஆஹா.
பூப்பந்து விளையாடி கொண்டிருந்த பொழுது நான் வீசியிருந்த பந்தானது ஓடி ஒரு புறமா விழுந்தது.
பொழுது ஓய்ந்தது.
அந்த பந்தலுக்கு நான் சென்று கீழே கொடுத்த பந்து எடுத்து வந்து பார்த்தால் வட்ட பாறங்களே ஒரு ஆடவர் அமர்ந்திருந்தார்.
பார்த்தால் ஆஹா
ஆமா, எப்பேற்பட்டவர்.
அட வட்டப்பாதையிலே எப்படியப்பட்டவர் உடனே
அவரை பார்த்த உடனே கதிரவன் ஒளியா
எப்படிமா
ஆயிரம் சூரியன் சேர்ந்து ஒன்றாக காய்ந்தால் எவ்வளவு தேசத்துக்கு விளங்குமோ அதை விட 10 மடங்கு அழகு வாய்ந்த ஒரு ஆடவரங்கம் வந்திருந்தார்.
சைடே ஆ டா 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 ஆஹா அங்க பார்த்தது உனக்கு.
ஆமா, அவரை பார்த்த உடனே நான் அவரை பார்த்தேன், அவர் என்னை பார்த்தார்.
ஆ உடனே பார்த்து பார்த்தால்
ஐயா கண்ட உடனே யாரோ அவரை பார்த்த உடனே
பார்த்த உடனே
கண்ணுற்ற உடனே காதலுக்குன்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
அது பெண்ணுக்கு ஆணுக்கும் உள்ளே தான்.
உண்மைதான் உண்மைதான். நிறைய பேர் இப்ப பின்னேம்மா பார்க்க மாட்டேன்னு பொண்ணே அழிஞ்சுக்கார நட்டு முடா என் தங்கச்சி.
அது உள்ளதுதான். அது
அதெல்லாம் உண்மைதான்.
இப்படியாக நான் மனதை அப்படியே பறிகொடுத்து
பறி கொடுத்து விட்டீர்கள்.
உடனே அவர் பார்த்தார்.
பார்த்தார்.
அம்மா நீ யார்?
யார்?
எந்த நாட்டை சார்ந்தவர்?
சார்ந்தவர்.
விசாரித்த உடனே நான் மனசை பறி கொடுத்தன தவிர அவர்கிட்ட வார்த்தை கொடுக்கவே இல்லை.
ஆஹா. தவிர உண்மைதான். உனக்கு கூசம். ஏன்னா ஒரு புது மாப்பிள்ளை பார்க்கணும்னா ஒரு புது பொண்ணுவா கூச நாசமா இருக்கணும்.
ஆமா,
வெக்க வெக்கம் அதான் கூசம்னா வெக்கம்னா வெக்கம்னா கூசம் தான்.
வார்த்தையால் எந்த வார்த்தையும் உரைக்காது கை செய்க காட்டிவிட்டு நான் தாதியோடு வீட்டுக்கு வந்து
ஆஹா. ஆ பேசுற கை செய்கிற காட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆமா.
ஆஹா.
உடனே
ஆ
அப்புறம் என் தலையார் பார்த்தார்.
பார்த்தார்.
அம்மா உனக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் சொன்ன உடனே நான் பார்த்தேன்.
மா பார்த்து ஆ ஆ
அப்பா எனக்கு சாதாரண மாப்பிள்ளையா இருக்கக்கூடாது, நம்ம தான் ஒண்ணு வச்சிருக்க மனுஷன்
கூடாது. நம்ம தான் மனசுல பின்ன என்ன படிக்க வச்சேன். அது கூட அது தான் அந்த செல்லம் வந்தாலும் வந்தது.
எல்லாருக்கும் நிர்மணிப்பாக எல்லாரும் வந்தது.
ஆஹா.
அந்த சுயவர சாலையிலே கையிலே ஒரு மாலை எடுத்து, அம்மா உன் கண்ணுக்கு ஏற்ற கணவனை தேர்ந்தெடுத்துக் கொள்ளம்மா அப்படின்னு என் தந்தையார் உரைத்தார்.
ஆ எடுத்து ஆ கொல்லம்மா. ஆஹா.
அவர் வார்த்தையை கேட்டு நான் யாரை தேடுறேன்?
கேட்டு யார் நீ பார்த்த கண்ணுக்கு பார்த்த மாப்பிள்ளையா?
ஆமா, ஒரு புறமா அவர் அமர்ந்திருந்தார்.
ஆ ஆஹா. அந்த ஆ
பார்த்த உடனே அப்படியே மாலை போட்டேன்.
போட்டு போட்டு அதான்.
ஆச்சு,
ஆ மனம் போல மாங்கல்யம்.
எனக்கு கல்யாணம் ஆகாது. எனக்கு காலம் வந்து விட்டது.
என்னம்மா சொல்ற?
மாலையை போட்டு அப்படி திரும்பல
ஆ என்னாச்சு?
சபையிலேயே ஒரு சலசலப்பு ஆகிவிட்டது.
அட பாவத்தே சலசலப்பு.
ஆமா, என்ன ஆச்சா?
என்ன ஆ பாவி பைத்தியக்காரி
இப்பாவி இப்பைத்தியக்காரி இப்பேற்பட்ட காரியத்தை செய்து விட்டாயே.
ஆஹா.
அம்போதியார்கள் ராஜாக்கள் எல்லாரும் வந்திருக்கிறார்கள்.
அமர்ந்திருந்து விட்டார்கள்.
எல்லாரும் வந்ததுக்கு போய் போய் ஒரு இளையகுலத்தானுக்கு மாலை சுட்டி விட்டார்கள்.
ஆ அட பாவத்தே.
அப்படி என்று பல பேர் என்னை பழுதுபட உரைத்து விட்டார்கள்.
ஆஹா. உழைத்து விட்டார்கள்.
என்ன செய்வது?
ஆமா.
ஒரு பெண் பிதாவும் காலை பிதா விரும்பும் வித்தை எங்களை தரம் விரும்பும் ஈன்ற தாய் கூறில சுற்றம் குளம் விரும்பும் காணறது பேரழகு தான் விரும்பும் ஒரு பெண்ணால் என்பார்களே.
ஆமா. தாய் வா.
எல்லாம் யோசித்து பார்க்காது அழகை பார்த்து விட்டோமே.
ஆஹா. ஆமா என்று
அப்படி என்று நான் அப்படியே முகம் திறந்தாலும் புறமா வந்துட்டேன்.
உண்மைதான் உண்மைதான். மௌனம் சாட்சி.
எல்லாரும் பாதுகாப்பு கொடுத்தார்கள்.
ஆ ஆஹா.
உடனே கோவம் வந்து போச்சு எனக்கு.
அது அவருக்கு.
ஆமா, எங்க ஆமா,
ஆ, உங்க வீட்டுக்காரருக்கு பின்ன வராது. எல்லாமே எப்படி பேசுனா?
கோவம் வந்து உடனே திறமையை தான் வந்து நேரில் மோதி பாருங்கன்னு சண்டை உண்டாகி போச்சு.
ஆ, என்ன பண்ணாருமா? ஆ, சண்டை.
ஆமா, உடனே பார்த்தார்கள்.
ஆஹா. ஆ,
எங்க மாமா அங்க இருந்தா, எங்க தாய் மாமா ஒருத்தர் இருந்தார்.
அவர் யாரு? ஆ, தாய் மாமன், தாய் மாமன்.
தாய் மாமா. ஆமா, அவர் தான் பழமையா அவர் தான் பழுது போல உழைத்தவரே அவர் தான்.
ம். அவர் தான், அவர் தான். ஏன் கோவம் வந்தது?
இந்த அக்கா பெத்த பிள்ளையா இருந்தா இப்படி செய்வாளா?
பிள்ளையா இருந்தா ஆ.
நீ ஒரு பொத்தை தோண்டி அவர் அருந்த கயிறு உங்க நான் ஜோடி பொருந்தோம் முகத்தையும் போன் தள்ளி விட்டாங்க.
ஆமா, கயிறு பொருந்தோம்.
என்ன
தள்ளி விட்டாங்க, தள்ளி விட்டாங்க. பாவம் பாவம்.
தள்ளி விட்டாங்க.
ஆ ஆ.
அப்புறம் என்ன செய்வது? வேற வழி கிடையாது அப்படி என்று பார்த்தா பீஷ்மாச்சாரிய பார்த்தா, கர்ணா ஏற்ற ரதத்துல ஏற்றி வா வீட்டுக்கு போவோம் அப்படி என்று எங்க ரதத்துல ஏற்றிக்கிட்டு எங்க வீட்டுக்காரர் ரதம் ஓட்டுன்னு வராங்க.
கிடையாது. ஆ. பார்த்தார். ஆ. நேரத்தில் ஏந்தி அங்கே தேசத்தை வாசி போவோம். ஆ. ஏற்றிக்கிட்டு ஆ ஆ.
அப்படி ரதம் ஓட்டு வர முடியாத வேலையிலே அங்க என்ன நேர்ந்து தெரிவருமா?
வேலை ஏறு. என்னம்மா என்னம்மா?
அங்க காணாம வந்து காராம்பசன் கன்றாங்குட்டி ஓடி வந்து ராசுவில் அடிபட்டு உயிர் மாய்த்து கொண்டது.
ஓடி வந்து. ஆமா. அட பாவத்து.
உடனே அந்த பசுவுக்கு சொந்தக்காரன் பிராமணன் ஓடி வந்தான்.
ஆஹா. பிராமணனா படுபாவி,
அதே படுபாவி, எந்த மனைவி மீது ஒரு சந்தோஷ குலத்தில் அதம் ஓட்டி என் கன்றாங்குட்டி இருந்து வச்சாலோ
இறந்து விட்டதோ?
தாய் பசு கதறுது, கண்ணு இழந்த தாய் பசு கதறுகிறது.
கதறுது, கன்று எழுந்து கதறுகிறது.
அதே மாதிரி எதிர்காலத்திலே உன்னுடைய மனைவி என் பிள்ளைகளும் கதற கதற.
எதிர்காலத்திலே விருந்து.
ஆமா, எதிர்காலத்திலே குருட்சேத்திர பூமியிலே அந்த ரதமாகப்பட்டது கீழே அழுந்த கடவுள்
நீ கதற கதற. ஆமா. ஆ. அந்த கடவுள் உனக்கு உதவ போ, கடவுள் போ கொடுத்து விட்டார்.
சாபத்தை கொடுத்து விட்டார். சாபம் இருந்தது, நான் அதை பார்க்கல.
ஆ. பார்க்கல.
வீட்டுக்கு வந்தோம், திருமணம் முடிந்தது.
ஆமா. ஆ, முடிந்தது.
திருமணம் முடிஞ்சா என்ன செய்யுது?
ஆ. ஆமா ஆமா.
எந்த திசைக்கு நான் போக முடியல.
போக முடியல, தெரியல உனக்கு.
யாருமே என்னை பார்த்து மதிக்கவே கிடையாது.
ஏன்னா நீ புது பொண்ணு, உனக்கு யாரு மாமா யாரு அது ஒன்றும் தெரியல.
நான் ஒரு தண்ணி துறைக்கு போய் தண்ணி மூட போனாலும் அங்க யாரும் வர்றதில்லை.
ஆஹா. வரதில்ல.
நான் ஒரு துறையில தண்ணி மூடுறேன்னா அங்க யாரும் வர்றதில்லை.
ஆ. நீ இந்த கரையில போனா அவங்க அந்த கரையில.
ஆமா, இப்படியே இருந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ.
நான் பார்த்தேன், எதற்காக அம்மா நான் என்ன தவறு செய்தேன், என் மீது என்ன குற்றம் கண்டுபிடிகள் அப்படின்னு பார்த்தா எல்லாம் அதான் சொல்றாங்க.
ஆ சரிதான் சரியா. ஆ சொல்றாங்க பைத்தியக்காரி.
அடிப்போடி பைத்தியக்காரி, இம்மாம் பேரு நான் ராஜா இருக்காங்க, ஒரு ஈவன் தான் எனக்கு மாலை சுட்டி விட்டாலே அப்படி எல்லாம் பழுதுபட உரைத்த உடனே பார்த்தேன்.
ஆமா சூட்டி விட்டாலே ஆஹா
ஏற்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டிய போகணும்னு நான் தாய் வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
ஆ அடா அதான் பின்ன என்ன பின்ன இருந்தா நல்லா புகழோடு இருக்கணும்.
ஆமா, உடனே பார்த்தான் யாரு காந்தாரி அம்மா பாக்குறாங்க.
ஆ ஆ பாக்குறாங்க.
ஆஹா, இதான் முதல்ல வந்த மருமக, இன்னும் நமக்கு 100 பையன் வர வேண்டி இருக்குது, என் முட்டை சொல்லிவிடாது.
ஆஹா மருமக வர வேண்டியது இருக்கு. ஆ அம்மா வீரம்மா.
அம்மா என்னோடு இரும்மா, சமாதானப்படுத்தி என்னை கொண்டாதாங்க இருக்க சொன்னாங்க.
ஆ ஆ என்ன?
நான் என்ன பண்ணிட்டேன், நான் இருக்க வேண்டும் என்றால் அவர் என் முகத்திலே விழிக்க கூடாது, அவர் காத்தே என் மீது படக்கூடாது.
ஆமா வெடிக்க கூடாது, என்னை பார்த்து அவர் பேசக்கூடாது.
ஆமா, தனியாக ஒரு மாளிகை ஒன்று ஏற்படுத்தி அதிலே தாதியும் நானும் மகனும் இருந்தோம்.
ஆ ஏற்படுத்தி ஆமா தாதி.
அது சுந்தரம் தாதியும் நானும் அப்படி இருக்க நேரத்துல பல நாள் கழித்தது எனக்கு தெரியாத என்ன அறியாம என்னை அறியாது நான் வந்து
ஆ நேரத்தில் ஆ ஆ அறியாது. என்ன என்ன நீ வந்துன்னா என்ன ஏன் நல்லா சிவப்பா தான் இருக்க மாஞ்சா?
கெப்பமாயிட்டேன்.
இப்போ நீ அதிகமாக கண்ணு முடிச்சதால கருப்பாயிட்டே. அதுக்கு தான் உனக்கு 250 நாட்டு நாளைக்கு கூட திருப்பூணைக்கு போறீங்க கூட்டுக்கு. கண்ணு முடிக்காத சிவப்பா தான் இல்லை கருப்பாயிட்ட. கண்ணு மூச்சு கண்ணு மூச்சு. நான் என்ன சொல்றேன், ஒரு கோழியா இருந்தாலும் ஒரு குப்பையை செஞ்சு முட்டை விட்டுருவோம். உனக்கே தெரியாத கர்ப்பம் என்ன இது என்ன மறைச்சி வைக்கிற பொருளா இது? மாதம் 1 ஆகும் 2 ஆகும் 3 4 10 மாதம் அப்படியே பலூன் 10 ரூபா பலூன் 5 ரூபா பலூன் மாதிரி வீங்கிடும்.
இருக்க இருக்க கை கால் சுரக்குது, முகம் வெளுக்குது, ஒரு மாதிரி ஆயிட்டுது.
உண்மைதான். ஆமா நடக்க முடியாது, அடி கணம் பெருகும், நெஞ்ச மூச்சு இழுத்து விட முடியாது.
கூட இருந்தா சுந்தரம் தாதி அவளுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆஹா ஆ சுந்தரகால அவ எம்மா பேருக்கு காட்சி வாங்கிட்டு ஓடிக்கிற மாதிரி மாடு கஜாலம் பாப்பா ஒரு மணி நேரத்துல.
அவன் என்ன பண்ண கிடுக்கிடுன்னு போனான்.
ஆ
வெளியில நம்ம ஆபத்து வந்து போயிட்டு நேரா போய் அரசாங்கத்துக்கு சொல்லிட்டான்.
ஆமா ஆ அதான் பின்ன நம்ம மேல வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் தண்டனை கொடுத்துட போறாங்க அப்படி போய் சொல்லிட்டு அங்க போய் பசுக்கு அந்த கை மாறிக்கிறாப்ப.
ஆமா, அங்க சொன்ன உடனே பார்த்தாங்க, எல்லாரும் பார்த்தாங்க.
ம் பார்த்தார்கள்.
இந்த கொண்டாந்து நிறுத்தி, அம்மா உன் வயிற்றிலே வளரும் கர்ப்பத்துக்கு யார் தந்தை, யாருக்குரியது என்று கேட்டாங்க.
ஆ ஆ
சொல்லுவேன்.
என்னம்மா ஏம்மா கை கால் போடுறது ஒருத்தன் கிட்ட போய் நவறது போகிறது ஒண்ணுமே தெரியல. சும்மா உட்காந்து வருவான். ஏம்மா நீ வேற. சரி. ஆ ஆ ஆ
உடனே பார்த்தார்கள், இந்த உண்மையை நீ சொல்லுகின்றாயா?
ஆ ஆ வளர்த்து அட பாவத்து பாவம் பாவம்.
என்ன அக்கினி வளர்த்தி அதில் என்னை பிடிச்சி தள்ள போறேன்னு
அப்புறம் என்ன ஆச்சு?
இவர் தாங்க இருக்காரு.
அவன் வீட்டுக்காரரு.
ஆமா, வாயை திறக்கல.
அவருக்கு கொஞ்ச நாள் கை கால் அடிச்சு போச்சு, அது வாங்கி தர மாட்டாரு. ஆஹா,
யாரு?
யாரு எழுந்தார்?
திருமகராஜ் இருந்தார். இந்திராகுமார் எழுந்திருந்து, அடே கர்ணா,
எழுந்திருந்து கண்ணா
தீயில தள்ளினா ஒரு உயிர் போகலடா, ரெண்டு உயிர் சாக போகுது.
போகலடா, பின்ன ரெண்டு உயிர் சாக போகுது.
இன்னமும் ஏன் மொழி மறைக்கிற?
மறைக்கிற சொல்றா.
உண்மையை சொல்றான்னு அவர் சொல்றாரு.
யாரு? உங்க வீட்டுக்காரர்கிட்ட, குதிரை மகாராஜன்.
ஆமா.
உங்க வீட்டுக்காரர் என்ன செஞ்சார்?
அவரா?
ஆ,
அவரு வெளி சொல்ல விரும்புங்கிறாரு.
அவர் இருந்து அவர் தாழ்த்தி விட்டு வந்தாரு. அவர் என்ன சொல்லுவாரு? அவர் முழிக்கிறார்.
உடனே இந்த உண்மை எப்படி வெளியே வருது?
ஆ ஆ, எப்ப?
நான் அவர் மேல வந்து நான் தனியா இருந்தேன்ல, இவர் ஏன் மேல கோசிக்கிட்டு கல்யாணம் பண்ணி தனியாச்சு கடன் பண்ணி தனியா சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா, என்ன?
அது எங்க வீட்டுக்காரர் கேட்டு.
அவர் தனியா இருந்திருக்காரு.
ஆமா, இவர் தனியாக இருந்து இருந்து பார்த்துட்டு இதுக்கு நமக்கு இந்த சுகமே வேணாம், அப்படி எங்கேயாவது சாமியார் வேஷம் போடுமோன்னு கிளம்பிட்டார்.
ஆ ஆ, பார்த்துட்டு வாணா கிளம்பிட்டார் கிளம்பிட்டார். என்ன கோவம் வராது.
அவர் போகும்பொழுது அப்போ யாரு குறுக்க மறித்தாரு?
ஆ ஆ, யாரு?
எம்பெருமான் ஆதி நாராயணன் உருவத்தை மாற்றி ஒரு பிராமணனாக வந்து, கர்ணா எதுக்காக நீ போற, உனக்கு என்ன குறை?
நாராயணன் மாத்தி வந்து, ஆ எங்க போற? போற.
இந்த குறை போ சொன்னார் இவரு.
ஆ ஆ,
உடனே மூதேவி மந்திர விஷம் மந்திரத்தை வந்து அவர் சொல்லி கொடுத்தாரு. இவர்
மூதேவி மந்திரம்னா தூங்க வைக்கிற மந்திரம், தூக்க மந்திரம். இவர் நாராயணசாமி இவருக்கு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
ஆ, நாராயண சாமி. ஆ, ம்,
இவரு அந்த மந்திரத்தை இவர் அரைக்கு வர்றது, உள்ள வர்றது மந்திரத்தை ஓதி விடுறது.
அடாடா பாராண்டா, என்ன அவன் தான் பொண்டாட்டி வச்சு கொடுத்துட மாட்டோம்.
நாங்கெல்லாம்
அவன் சொந்த பொண்டாட்டிக்கிட்ட என்ன சரவண மாமா? ஆ, போய் ஒரு பொண்டாட்டிக்கிட்ட தூக்குமா தூங்க வச்சுட்டடா குளறான் தூக்கத்துல.
இந்த உண்மை எல்லாருக்கும் வெளிப்படையா தெரிந்தது, எல்லாருக்கும் சந்தேகம் தீர்ந்தது.
தெரிஞ்சது தெரிந்தது.
உடனே விஷ மந்திரத்தினால பையன் ஆம்பளை புள்ள பிறந்தான்.
ஆ பிறந்தது.
அதுக்கு விஸ்வகேதுன்னு பேர் வச்சோம்.
ஆ ஆ, உனக்கு உங்களுக்கு விஷயம் தெரியாத பிறந்ததுனால விசுவுக்கு அந்த பையனை தூக்கி போக வந்த உடனே தூக்கி தோல் மேலே தூங்குறான்.
விஸ்வகேதுன்னு பேர்.
சரவணன் சிந்தாமி அவன் கத்தி கத்தி எழுப்புறான். அவன் அழுதுன்னா போய் படுத்துட்டான். ம்,
கர்ணமோட்ச நாடகம் என்பது ஒரு நாடகம் அல்ல.
ஆமா, வரவங்கெல்லாம் திவ்ய பரிபாலனம் தான் பாடுவாங்க.
5 குழந்தை என்றும் 6 குழந்தை என்றும் விஷசேனன், விடசேனன், சங்கன், சூரியவர்மன், சித்திரகீர்த்தி, விஸ்வகேது, இப்படி 6 குழந்தைகளோட கதை உள்ளது.
ஆமா. ஆ, ஆமா, சேனன், தங்கன், தர்மன், சித்திரகீர்த்தி. ஆ,
இப்ப என் கையில இருக்கிறது விஸ்வகேது குழந்தையோடு இருக்கிறான்.
ஆ, உண்மைதான். நான் வரப்படுறது தான் நீனும் வரப்படுறது. அப்புறம் என்ன? ஆ
குழந்தை பிறந்ததை தவிர அவங்க வச்சடியில் நான் தலை வைக்கிறது கிடையாது, நான் வச்சடியில் அவங்க கிடையாது.
ஆ, பிறந்து பிறந்துமா அவர் முகத்தை நீ பார்க்கறது இல்லை.
ஆமா,
போங்கண்டியும் வந்து இந்த பையனை வச்சுக்கினே பணங்களும் கூகுள் பேல வாங்கி கொடுக்குறானா?
பேசுறதே கிடையாது, பேசுறதே கிடையாது.
வேற விடு, ஏதாவது இங்கே நம்மளுக்கு என்ன? ஆ,
என் வாழ்க்கை இப்படியே போகுது. என் வாழ்க்கை
பாவம் பாவம், அழாதம்மா. நீ அழாத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு மனசுலாம்.
உனக்கா
ஏன்னா காசு காலையில் காசு கொடுத்தேன். ஆ ஆஹா,
அப்படி இருக்க என் கூட வந்தா பாரு தாய் விட்டு சீதனம்.
யாரு? ஐயோ, அவளை கேட்காத மேயர் அப்படியே லால்பாடு சேர்ந்து லோடு போட்டு ஒரு டஜன் அப்படியே கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள
அவ இருப்பா ஒண்ணு அங்க இருப்பா.
டமால் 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 எப்படி தான் இருந்து கிடக்குறாங்க தெரியல.
இப்படியாக என் வாழ்க்கை வெளியே போனாலும் எனக்கு யாரோ வர்ற மாதிரி தெரியுது.
ஆமாங்க. உண்மைதான், உச்சியில சாமி சொல்லுது.
ஆமா.
ஆமா ஆமா.
ஆமா இருக்கணும். புறப்படலாமா?
வாங்க. ஆ.